Hello guys, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கர்நாடகா தேர்தலில் பாஜகவின் பழைய வியூகம். தென்னிந்திய மாநிலத்தில் முதல் முறையாக பாஜக ஆட்சி அமைக்க காரணமாக எடியூரப்பா தேர்தல் அரசியலிருந்து விலகி விடை பெற்றுவிட்டார். இதனால் முதல்வர் முகாமாக பெரிய அளவில் யாரையும் இங்கே முன்னிறுத்த முடியவில்லை. மற்ற மாநிலங்களைப் போல இங்கேயும் மோடியின் முகாமே பாஜகவின் முகாமாக முன்னிறுத்தப்படுகிறது. அடுத்ததாக இங்கே மாநில அரசின் சாதனைகளை விடவும் மத்திய அரசின் சாதனைகளே பாஜக சார்பில் அதிகம் பேசப்படுகிறது. அப்படி பார்த்தால் 2024 மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தையும் பாஜகவினர் இப்போதே தொடங்கிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். கர்நாடகாவில் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறி மாறிதான் கட்சிகள் ஆட்சி வரும். எனவே இந்த முறை நமக்கு தான் வெற்றி என்ற நம்பிக்கையோடு இருக்கிறது காங்கிரஸ். அக்கட்சியின் மாநில தலைவராக இருக்கும் டி.கே. சிவகுமாரின் சுறுசுறுப்பான செயல்பாடு அந்த கட்சிக்கு ஆக பெரும் பலம். அதுபோல ஈகோ இல்லாமல் சித்தராமையும் களத்தில் இறங்கியுள்ளார். இவர்கள் இருவருமே ஒற்றுமையாக காங்கிரசின் முகாமாக முன்னிறுத்தப்படுவது அக்கட்சிக்கு பெரும் பிளஸ். கிங் மேக்கராக்கும் கனவில் குமாரசாமி. கர்நாடகாவில் காங்கிரஸ் பாஜகவுக்கு அடுத்ததாக கிங் மேக்கர் அரசியல் கட்சியாக உள்ளது தேவகவுடாவின் மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சிதான். இவர்கள் கடந்த ஆண்டே வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரத்திலும் இறங்கிவிட்டார்கள். அதே போல மிகவும் கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளையும் அறிவித்து கவனம் ஈர்த்துள்ளார் குமாரசாமி. மாநிலம் முழுவதும் 209 வேட்பாளர்களை நிலை நிறுத்தியிருந்தாலும் இக்கட்சியின் கர்நாடகாவின் மாண்டியா, ஹாசன், மைசூரு, ராமநகரா, துமாரகுரு ஆகிய மாவட்டங்களில் பலமாக உள்ளது. எனவே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் துறையில் துல்லியமாக 60 முதல் 80 தொகுதிகளை குறிவைத்து அதில் எப்படியும் 40 தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்ற முனைப்போடு வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்திருக்கிறார்கள். ஒருவேளை தொங்கு சட்டசபை அமையும் பட்சத்தில் கடந்த காலங்களைப் போலவே இம்முறையில் தனக்கு லக் அடிக்கலாம் என்ற கனவில் மிதக்கிறார் குமாரசாமி. முதன்முறையாக ஆம் ஆத்மி கட்சியும் இங்கே 209 தொகுதியில் தனித்து களமிறங்கி நம்பிக்கையுடன் களத்தில் நிற்கிறது. 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன்பே அனைத்து தேர்தல்களுமே பாஜக காங்கிரஸ் கட்சிகளுக்கு மிக முக்கியம். கர்நாடகாவின் கருத்து கணிப்புகள் காங்கிரசின் பேரை சொன்னாலும் பாஜக வெல்வதற்கு வாய்ப்புகளும் இந்த தேர்தலில் பெருமளவில் உள்ளன. ஒருவேளை தங்களால் ஆட்சி அமைக்க முடியாமல் போனால் குமாரசாமியை அரியணையில் அமர்த்தி காங்கிரஸை ஆட்சி அமைக்க விடாமல் தடுக்கும் முயற்சியில் பாஜக இறங்கும். அதை சாதித்தும் ஆட்சி அதிகாரத்தை வைத்து காங்கிரஸ் எம்எல்ஏக்களை கொத்தாக தங்கள் பக்கம் இழுத்து குமாரசாமியையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு பாஜக அதிகாரத்தை பிடிக்கலாம். எனவே கர்நாடகா தேர்தலில் எந்த ஒரு மேஜிக்கும் நடக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.